உங்களுக்கு ஹேர் ஃபால், dandruff, ட்ரைனஸ் இந்த மாதிரி ஹேர் ப்ராப்ளம்ஸ் இருக்கா? கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறனால அலர்ஜி, இச்சிங்னஸ் வருதா? கவலையே படாதீங்க. உங்களுக்காகவே 100% ஹெர்பல் ப்ராடக்ட்டை மட்டும் யூஸ் பண்ணி தயாரிக்கப்பட்டது தான் இந்த ஃபாஸ்ட் செல்லிங் ஹோம்மேட் ஆயிலான Sana hair oil. Sana hair ஆயிலை இப்போ ஈஸியாக ஆன்லைன் வெப்சைட்லேயே Paytm, GPay, PhonePe, MobiKwik, debit card and credit card மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க ஃப்ரீ ஷிப்பிங்கும் தராங்க. அது மட்டும் இல்லை, 500 ml and 250 mlக்கு 30 mlோட travel pack totally free. Sana hair ஆயிலோட full details and contact number டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
ஓகே தானே?
தெரியலடி, போய் பார்த்தா தான் தெரியும்.
அம்மா, நீ வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்த?
கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆல்ரெடி உங்க அம்மாவை பத்தி தெரியும் தானே? இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்?
அதை நினைச்சாதாண்டி பயமா இருக்கு. இதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னே தெரியல.
ஒரு நிமிஷம் இரு.
என்னடி?
எல்லாம் நல்லதே நடக்கும். இந்தா இதை வச்சுக்கோ, தேவைப்படும். பயப்படாம போ, ஒன்றும் ஆகாது.
நில்றே. என்னடி இது புதுசா?
என்னம்மா புதுசா?
என்ன இது முக்காடு?
அது வெளியில வெயிலா இருக்குல்லம்மா, அதுதான் முடி டேமேஜ் ஆயிடக்கூடாதுன்னு.
ஓஹோ, உனக்கு வீட்டுக்குள்ளேமா வெயில் அடிக்குது? உன் மொழியும் சரியில்லை, உன் முக்காடும் சரியில்லை. 6 முழ கூந்தல அரை முழ கூந்தல ஆக்கிட்டு வந்திருக்க. இனி டேமேஜ் ஆக போறது உன் முடி இல்ல, நீதான் நீதான்.
நான் கிளம்பிட்டேன்டி வீட்டில இருந்து. நீ எந்திரிச்சியா ஃபர்ஸ்ட்? இன்னும் 1 hour தான் இருக்கு, சீக்கிரம் கிளம்பு.
என்னடி தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, எந்திரிச்சியா இல்லையா?
நீங்க வாங்கடி, அதுக்குள்ள நான் எந்திரிச்சிருவேன்.
ஏய் சாரி சாரிடி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லேட்டா? ஏறு. ஏ நான் ஸ்ரீயை பிக்கப் பண்ணிட்டேன். இவளே சிவி சிங்காச்சு வர 1 மணி நேரம் பண்ணிட்டா.
அவ வச்சிருக்கிற முடிக்க அரை நாள் பண்ணுவான், எனக்கு 5 நிமிஷம் போதும். வைங்கடி.
ஏ உன் வீட்டுக்கிட்ட தாண்டி வந்துட்டு இருக்கோம், கிளம்பிட்டியா இல்லையா?
ஏண்டி எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது?
ஓ
ஐயோ, இவங்க எதுக்கு வந்தாங்க? முதல்ல இவங்க கிட்ட இருந்து தலைமறைவாயிரணும். இல்ல இல்ல, தலையையே மறைவாக்கிக்கணும்.
அவன் மிருதுல அங்க இன்னும் காணோம்.
இப்ப வந்துருவாக்கா, வர நேரமாச்சு.
வந்த வேலை என்னமோ அதை சரியா பண்றாங்க. சரி போய் சமாளிப்போம். ஆண்டவா.
பொட்ட புள்ள நேரங்காலத்தோட வர்றது இல்லையா?
வந்துருவாக்கா இப்போ. தா வந்துட்டா பாரு.
நம்ம அம்மா ஆசையா அவளுக்கு என்ன காய்ச்சி கொடுத்துச்சே.
பரவாயில்ல பெரியம்மா, பாட்டி கொடுத்த என்ன கொடுங்க, நான் தலையில் தேய்ச்சிக்கிறேன்.
நீ வாய் மூடி. செம்பருத்தி பூவை காய வச்சு காய வச்சு சீக்கா பொடி அரைச்சு கொடுத்துச்சே. கேட்டியாடி அறிவு கெட்ட முண்டோ. கனகாம்பரம் கட்டி கொண்டு வந்தலே, அதை எப்படி வைக்கிறது?
கட்டித்தாக்கா தொங்குடோடோ. நாசமா போறவன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாள. ஆசை ஆசையா முடிய வளர்த்த சொன்னா இப்படி ஒரே நல்ல அரை அடியில வந்து நிக்கிறாளக்கா. எரும கணக்கா நிக்கிறவா இருக்கா.
ஏண்டி நீ முடியை கட் பண்ணிட்ட, இதுக்கப்புறம் உனக்கு முடி வளர்த்துற ஆசையே இல்லையா?
இருக்குடி, ஆனா பழைய மாதிரி முடி வளர டைம் எடுக்குமே.
என் ஹேருக்கு யூஸ் பண்ற சீக்ரெட்டை உனக்கு மட்டும் சொல்றேன். இதுதான் சனா ஹேர் ஆயில். இதுக்கு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது 100% பியூர் ஆர்கானிக் ஆயில்.
அப்போ இது ஹேர் ஃபால் அண்ட் dandruff use பண்ணலாமா?
கண்டிப்பா. இதுல கருஞ்சீரகம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், நெல்லிக்கான்னு எல்லாமே இருக்கறனால ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம ஹேர் நல்லா ஸ்மூத்தாகவும் ஷைனிங்காகவும் இருக்கும்.
அப்போ இது டேண்ட்ரஃபையும் கியூர் பண்ணுமா?
இந்த ஆயிலை ரெகுலராக யூஸ் பண்ணால் dandruff நல்லாவே கம்மியாகும். டேண்ட்ரஃப்னால வர இச்சிங்னஸ்லாம் ஃபர்ஸ்ட் யூஸ்லேயே ஸ்டாப் பண்ணிடும்.
சனா ஹேர் ஆயிலோட ரேட் வெறும் 100 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் இதில் 30 ml, 100 ml, 250 ml, 500 mlனு எல்லா அளவுலையும் கிடைக்குது. நீ ட்ராவல் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக எடுத்துகிட்டு போகலாம்.
நீ டிராவல்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. இப்பெல்லாம் வெளியில போனாலே பயங்கரமா பாடி ஹீட் ஆகுதுடி.
அப்போ நீ இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது முக்கியமாக மார்க்கெட்டிங் பீப்புளுக்கான ஸ்ட்ரெஸ், சூரிய ஒளி, பொல்யூஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காகவே இது உருவாக்கப்பட்டிருக்கு. இது நம்ம உடம்பு சூட்டை தணித்து நல்லாவே தூக்கமும் வரும்.
ஆமா, இது எப்படி ஆர்டர் பண்றது?
சனா ஹேர் ஆயிலோட ஆர்டர் லிங்க்கும் வாட்ஸ்அப் லிங்க்கும் வெப்சைட் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோ. அப்புறம் இவங்க ஃப்ரீ ஷிப்பிங்கும் தராங்க.
ஓகேடி, நான் இப்பவே ஆர்டர் பண்றேன்.
என்ன பெரியமா?
முடியத்தான் வெட்டிட்ட, ஒரு தோடாது போடலாமில்ல?
பெரியம்மா, நான் கம்மல் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கியா? அது கூட தெரியாத மாதிரி முடிய வெட்டியிருக்கியே.
மேம் வாங்க வாங்க. எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஹேர் எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்ல.
மேம் டீ காஃபி ஜூஸ் ஏதாவது குடிக்கிறீங்களா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், இப்போதான் சாப்பிட்டு வந்தோம். இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸு ஸ்ரீ, ஹரி. அவங்களுக்கு ஹேர் கட் பண்ணோம்.
ஓகே வாங்க மேம். மேம் நீங்கள் நின்றுருக்கீங்க, உட்காருங்க.
ஐயோ பரவாயில்ல, நான் நின்றுக்கிறேன். தண்ணி இல்லை இல்லை, எங்கன்னு சொல்லுங்கள், நான் எடுத்துக்கிறேன்.
மேம் வாங்க, நான் எடுத்துறேன். உள்ளே இருக்க எடுத்துக்கிறீங்களா?
என்னடி மேடமை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க.
நம்மள மாதிரி நிறைய கஸ்டமர்ஸை ரெஃபர் பண்ணி தான் ஹேர் கட்டே பண்ணியிருப்பா போல.
இருக்கும் இருக்கும்.
மேம் நீங்கள் சொன்ன ரெஃபருக்காக இல்லை, அவங்க ஹேர் கட் பண்ணதே கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு டொனேட் பண்ணுறதுக்காக தான். அதனால தான் அவங்க மேலே தனியாக ஒரு ரெஸ்பெக்ட். நீங்கள் சொன்ன தாங்கல்லாம் அதுக்காக தான்.
ஏம்மா அந்த வண்டியை எடுத்து தூரமாக போடுமா. ஹலோ ஏங்க, அங்கே என் ஃப்ரெண்டு பார்க் பண்ணுவாங்க. ஏம்மா உனக்கு காது இருக்கா இல்லை வெட்டி எடுத்துட்டாங்களா? ஏ டோரா புஜ்ஜி மண்டை, அங்கேருந்து காட்டு கத்து கத்துறேன், காது கேட்கல உனக்கு? ஆ காது எங்கே இருக்கு? இத்தனை முடிக்குள்ள காது இருந்தா எப்படி கேட்கும்? வண்டி எடுத்து போடுமா.
எங்கேயாச்சும் இப்படி நடந்திருக்கா? எப்போ பசங்க தான் பொண்ணுங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்க, இங்கே இவனுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹாய்.
டேய், நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு, உனக்கு என்ன?
இதுக்கு தான் உன்னை முடி வெட்ட வேணான்னு சொன்னேன். நீ முடி வெட்டாம இருந்தீன்னா உனக்கு அரை மணி நேரம் நான் வெயிட் பண்ணிருப்பேன்ல.
டேய், இப்படி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படி இல்லை மிருது, பசங்களுக்கு பொண்ணுங்க லாங் ஹேர் வச்சிருந்தா ரொம்ப பிடிக்கும். ஏன் உன் ஃப்ரெண்டு ஸ்ரீமதியே எடுத்துக்கோ, ஏன் எவ்வளோ அழகா இருக்கா.
ஓ
ஆமாம், ஸ்ரீமதி கிட்ட அவ ஹேருக்கு என்ன யூஸ் பண்ணுறான்னு கேட்க சொன்னனே, கேட்டியா?
அதுவா, அது
அவ ரோட்ல நடக்கும்போது அவ முடி டக்கு டக்குன்னு ஆடும்போது பசங்க மனசெல்லாம் லப்பு டப்புன்னு வெடிக்கும்ல. அவளுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு?
ஏன் இல்லைன்னா நீ போறியா?
ஏய் டெஃபினெட்லி not
இவனுக்காக நான் ரெடி ஆயிட்டு வந்தா அவளை பத்தியே பேசிட்டு இருக்கான்.
மிருது. அப்படி இல்லை மிருது, 80% ஆஃப் பாய்ஸ்க்கு பொண்ணுங்க லாங் ஹேர் வச்சா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? அப்போ மீதி இருக்கிற 20%ல ஏதோ ஒரு பையனை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் நான் சும்மா சொன்னேன். நான் ஒன்று சொல்லிட்டா, உனக்கு அந்த லாங் ஹேர் விட இந்த ஷார்ட் ஹேர்ல தான் அழகா இருக்கு.
நிஜமா தான் சொல்றியா?
ஏய் என்னடி எது சொன்னாலும் நம்புற?
ஏண்டி உனக்கு ஏண்டி ஷார்ட் ஹேர் பிடிச்சிருக்கு? மத்த பிள்ளைகளையெல்லாம் பாரு, லாங் ஹேர் வச்சு எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நல்ல பெரிய முடி வச்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எனக்கு பிள்ளையா பிறந்துட்டு உனக்கு அப்படியெல்லாம் தோன்றது இல்லையா?
தோணும்மா, ஆனா ஷார்ட் ஹேரா இருக்கிறனால டைமுக்கு ரெடி ஆகுறேன். இதே லாங் ஹேரா இருந்தா அதுக்குன்னு ஒரு ஷாம்பூ, அதுக்குன்னு ஒரு கண்டிஷனர், அதுக்குன்னு ஒரு சீரம், அப்பப்பப்பா அந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் என்னால முடியாதுமா.
இதுக்கெல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். அவரு கொடுக்குற செல்லம் தான் இதெல்லாம். அவரு தான் உனக்கு முடி வெட்டுறதுக்கு பணம் கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
மா விடுமா, இப்போ ஷார்ட் ஹேரா இருக்கிறனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் போட முடியுது.
ம்,
சரி, லாங் ஹேர்லேயும் போட முடியும், ஆனால் டைம் எடுக்குமே. அதுவும் இல்லாமல் உன்னோட மல்லிகை லிஸ்ட்ல பில்லு கூடிரும், பரவாயில்லையா?
அட போடி, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் உன் பொண்ணு என்ன பையனை மாதிரி ஷார்ட்டா ஹேர் வச்சிருக்கான்னு என்ன தானே கேக்குறாங்க.
மா, முடி வெட்டுறதெல்லாம் அவங்க அவங்க தனிப்பட்ட விருப்பம்மா. அதுவும் இல்லாமல் உன் பொண்ணு முடிய வேஸ்ட் பண்ணல, கேன்சர் பேஷண்ட்க்கு டொனேட் பண்ணிட்டா.
மா, எங்க?
மிருதுளா,
மா, நீயுமா?
ஷார்ட் ஹேர் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இனிமே பாரு, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது யாரு உங்க அக்காவான்னு கேட்பாங்க.
மா, இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
ஓவரெல்லாம் இருக்கட்டும், முதல்ல சொல்ல வேண்டியதை சொல்லிடலாம் வா.
நீங்க எல்லாரும் நம்ம emi rani சேனலுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
உங்க யாருக்காதும் எங்களை மாதிரி ஷார்ட் ஹேர் இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye.